என்னையும் உங்களையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி திமுகவையும் திருவண்ணாமலையும் பிரிக்க முடியாது. திமுகவுக்கு திருவண்ணாமலைன்னால வெற்றி தான். முதன் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்டியிட்டப்போ பதினைந்து பேர் வெற்றி பெற்று தமிழ்நாட்டு சட்டமன்றத்திற்குள் நுழைஞ்சாங்க. அந்த பதினைந்து பேரில் நூற்றாண்டு காணக்கூடிய பாவு சண்முகம் உள்ளிட்ட ஆற்றல் மிக உறுப்பினர்களை தந்த மண் இந்த மண். நாடாளுமன்றத்திற்குள் நான் முதன் முதலில் அடியெடுத்து வச்சப்போ ரெண்டு எம்பிக்கள், அதில் ஒருத்தரான இரா தர்மலிங்கம் அவர்களை தந்த மண் இந்த மண். இவர்களை மட்டுமல்ல, பி எஸ் சந்தானம், களம்பூர் க அண்ணாமலை, இப்படி பல வரலாற்று செயல் வீரர்களை தொடங்கி இன்று எதிலும் வல்லவராக விளங்கக்கூடிய நம்முடைய ஏவா வேலு உள்ளிட்ட எண்ணற்ற தலகர்த்தர்களை தந்துள்ள மண் இந்த திருவண்ணாமலை மண். அதேபோல் திமுக வளர்ச்சியில் ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த பகுதி மக்கள் உற்ற துணையாக இருந்திருக்காங்க. திருவண்ணாமலைக்கான தொடர்பை நான் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழிப்போருக்கு வித்திட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடு நடந்த இடம் திருவண்ணாமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வெற்றிக்கு முன்னோட்டமாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இடைத்தேர்தலில் வெற்றி கிடைத்த இடமும் இந்த மண் தான். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு வித்திட்ட உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் பயணம் தொடங்கின இடம் என வரலாற்று பக்கங்களை புரட்டினா திமுகவும் திருவண்ணாமலையும் சேர்ந்தே இருக்கும்.
இப்போது இந்தியா கூட்டணி நாடாள போகும் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கும் கட்டிய கூறக்கூடிய போகுது. திருவண்ணாமலை தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் சி என் அண்ணாதுரை போட்டியிடுகிறார். இவர் பேரே போதும் வெற்றிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இளைஞரணியில் கட்சி பணி தொடங்கி என்னுடைய தலைமையிலான இளைஞரணியில் அமைப்பாளராக இருந்தவர் தமிழ்நாட்டின் தலைமகன் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவின் பெயரை வச்சிருக்கக்கூடிய இவரை சென்ற தேர்தலை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதேபோல் ஆரணி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக எம் எஸ் தரணிவேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். திருவண்ணாமலையினுடைய வடக்கு மாவட்ட கழக செயலாளராக இருந்து கழக பணியையும் உள்ளாட்சி பொறுப்புகளிலிருந்து மக்கள் பணியையும் சிறப்பாக செஞ்ச இவருடைய குரல் ஆரணியின் குரலா டெல்லியில் ஒலிக்க உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டு பேரையும் வெற்றி பெற வைக்க தயாராகிட்டீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவனா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. அதனால தைரியமா வேட்பாளர்கள் உட்காருங்க. நீங்க தான் உறுதி கொடுத்துட்டீங்களா?